கலர்ஃபுல் ரெயின்போக்கெல்லாம் வந்து ஏழு கலர் இருக்குன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இது ஒரு ஏழு ஃபார்ம் இது.
ஓகே.
ஸோ எப்போ எனக்கு வந்து இந்த டிரான்சாக்ஷன் சைஸ் இன்க்ரீஸ் ஆகிடுதோ, ஒன் இல்லாமல் டூ. அப்போ
யூடியூப்ல சம்பாதிச்சாலும் அதுக்கு income tax கட்டணும்.
கண்டிப்பாக உண்டு, ஃப்ரீலாம் கிடையாது.
ஓ! ஓ.
இப்போ யூபிஐல வந்தால் என்ன ஆகுது, இந்த நாற்பது லட்சத்துக்கு மேலே குட்ஸை வித்துட்டா அவங்க வந்து ஜிஎஸ்டியில் பதிவு பண்ணணும்.
சரி.
பதிவே பண்ண மாட்டேங்கிறாங்க.
இப்போ பிராட்வேல போய் ஒரு நட் ஷாப் போனோம்னா அங்க வந்து கேஷ் டிரான்சாக்ஷன் மட்டும்தான். ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஒருத்தர் பொருள் வாங்கினாலும் காசு கொடுங்க, ஜிபேலாம் வேணாம்.
இது வந்து உண்மையாக வரி ஏய்ப்பு தான்.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. B Tech C S C, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், போன எபிசோட்ல பார்த்தீங்கன்னா வரி ஏய்ப்பு, முறைகேடு, அந்த நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருந்துச்சு. அதை பற்றின டீட்டெயில்டான நிறைய விஷயங்களை நீங்கள் பேசியிருந்தீங்க. எனக்கு ஒரு கேள்வி சார், income tax டிபார்ட்மெண்ட்ல ஃபார்ம்ஸ் நிறைய இருக்கு சார். ஐடிஆர் ஒன் சொல்றாங்க, two three four five six நீண்டுட்டே போகுது. இன்னும் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ் இருக்கு, ஃபிஃப்டீன் சிஏ சிபி நிறைய ஃபார்ம் இருக்கு. அதை பற்றி உங்ககிட்ட கேட்கணுங்கிறதா இந்த எபிசோடோட நோக்கம் சார். முதல்ல வந்து ஐடிஆர் ஒன் டு செவன் அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க சார்.
நாம் என்ன சொல்லுவோம்னா, சப்தஸ்வரங்கள், இந்த கலர்ஃபுல் ரெயின்போக்கெல்லாம் வந்து ஏழு கலர் இருக்குன்னு சொல்லுவோம்.
ஆமாம்,
அந்த மாதிரி இது ஒரு ஏழு ஃபார்ம் இது.
ஓகே.
ஸோ ஏழு ஃபார்மில் வந்து ஒன்னா நம்பர் ஃபார்ம் சேலரீடு பீப்புள், யார் சம்பளதாரருக்கு மட்டும் இருக்கிற ஃபார்ம் இது.
ம். ஓகே. ஆ. ம்.
ஆக்சுவலாக அது ரொம்ப சிம்பிளான ஃபார்ம், நாலே நாலு பேஜ் தான் இருக்கும்.
ம்.
ஸோ யாருக்கு வந்து சம்பளம் இருக்குது, அதே மாதிரி யாருக்கு ப்ராப்பர்ட்டி இன்கம் இருக்கும்.
ம். ம்.
ஸோ அவங்களுக்கு வந்து ஹவுசிங் லோன் வாங்கியிருப்பாங்க, செல்ஃப் ஆக்குபைடாக அவங்க வீடு, அதுக்கு ஏதாவது அந்த இன்ட்ரெஸ்ட் கட்டியிருப்பாங்க, அதே அவங்களுக்கு கழிவாக கிடைக்கும்.
ம். ம். ம்.
ஸோ இல்லை ஒரு வீடுக்கு மேலே இருக்கலாம், அதை வந்து வாடகை கொடுத்துருக்கலாம். ஸோ அந்த வாடகை வருமானமும் அதில் காமிக்கலாம்.
ம்.
ஸோ அப்போது சம்பளதாரர், வாடகை வருமானம், இல்லை இன்ட்ரெஸ்ட் ஹவுசிங் லோனில் இருக்கும்.
ம்.
ப்ளஸ் இந்த வருஷம் ஒரு ஒன்னேகால் லட்சம் வரைக்கும் நான் வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ், மூலதன ஆதாயம், ஸோ எஸ்பெஷலி கேபிட்டல் கெயின்ஸை ஷேர்ஸில் வாங்கி விற்றுருக்கேன், மியூச்சுவல் ஃபண்டை வாங்கி விற்றுருக்கேன்.
ம். ம்.
ஒன்னே கால் தாண்டக்கூடாது, ஏன்னா ஒன்னே கால் வரைக்கும் வரியே கிடையாது.
ஓகே. ஆ.
ஸோ அதையும் இந்த ஒன்னா நம்பர் ஃபார்ம்லேயே சொல்லிடலாம்.
சரி.
ஏன்னா அதுக்கு வந்து வரி கிடையாது. உங்களுக்கு வரி எதுக்கு வரும்? சம்பளத்துக்கு மட்டும்தான் வரும்.
ம்.
ஸோ பாக்கிக்கெல்லாம் கிடையாது. அண்ட் இந்த ப்ராப்பர்ட்டி இன்கம்க்கு. ஸோ இது சிம்பிளான ஒரு ஃபார்ம். ஸோ இதுதான் ஒன்றா நம்பர் ஃபார்ம்.
ஒரு நாலஞ்சு பக்கம் இருக்குன்னு சொன்னீங்க, அதான் இது. எஸ்.
நான் வந்து சம்பளதாரர், எனக்கு வந்து சைடில் இந்த மாதிரி ஷேரில் வாங்கி விற்றுன்னு இருக்கேன், பல வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம். சரி. ஆ.
ஸோ என்கிட்ட வந்து வருஷா வருஷம் ஒரு மூணு நாலு கம்பெனி வாங்குவேன், முன்னாடி வாங்கின கம்பெனி ஏதாவது ஒன்று விற்பேன், அப்படி தான் பண்ணிகிட்டு இருப்பேன்.
ஓகே. ம்.
ஸோ இன்றைக்கி பார்த்தா என்கிட்ட ஒரு இருபது கம்பெனி, நாற்பது கம்பெனி, ஐம்பது கம்பெனி இருக்குது.
ம்.
ஸோ நடுவில் கொஞ்சம் விற்பேன், கொஞ்சம் வாங்குவேன், இப்படி பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம். ம்.
ஸோ எப்படி நான் வந்து வருஷத்துக்கு ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அதில் நான் வந்து ப்ராஃபிட் வரும் எனக்கு வந்து அதில் வந்து ஒரு கேபிட்டல் கெயின்ஸ் வரும், மூலதன ஆதாயம்.
ம். சம்பளம் இல்லாம அதுல. சரி.
So long term capital gains வரும்.
ஓ, ஓகே.
அப்போ ஒன்னே கால் தாண்டிடுத்து.
ஆ.
ஒன்னே கால் தாண்டி இருக்குன்னா, ஏன்னா ஒன்னே கால் வரைக்கும் வரி கிடையாது.
ஆமா. ம்.
ஏன்னா பத்து லட்சம் வந்து கேபிட்டல் கெயின்ஸ் வருது.
ம்.
அப்போ ஒன்னே காலுக்கு மேலே அப்படின்னா எட்டே முக்கால் லட்சத்துக்கு வரி உண்டு.
சரி.
ஸோ இந்த எட்டே முக்கால் லட்சம் இது வந்து நான் வந்து ஃபார்ம் நம்பர் ஒன்ல காமிக்க முடியுமா? முடியாது.
ம்.
ஸோ அதுக்கு தான் நான் ஃபார்ம் நம்பர் டூக்கு போவேன்.
ஓகே.
ஸோ எப்போ எனக்கு வந்து இந்த டிரான்சாக்ஷன் சைஸ் இன்க்ரீஸ் ஆகிடுதோ ஒன் இல்லாமல் டூ. ஸோ அது வந்து ஒரு முப்பது பேஜ் இருக்கும்.
ஓகே. அதாவது சம்பளம் அல்லாத மற்ற வருமானங்கள்ல எப்படி அந்த டிரான்சாக்ஷன் சைஸ் இன்க்ரீஸ் ஆகுதோ அது எஃப் டூ. ஓகே.
சொல்லலாம். சரி, நான் வந்து சம்பளமும் வாங்குறேன், கேபிட்டல் கெயின்ஸும் இருக்குது, இல்லை நான் தனிநபர் வியாபாரம் பண்ணுறேன்.
ம். ம். சரி.
ஸோ நான் வந்து யார்கிட்டையும் வேலை பண்ணல, தனியாக நானே வியாபாரம் பண்ணுறேன், Self employed.
ஆ. ஆ. Okay.
இல்லை நான் ப்ரொஃபஷ்னலாக இருக்கேன், நான் ஒரு சலூன் கடை வச்சுருக்கேன், வியாபாரம் பண்ணுறேன்.
ம். ம்.
இல்லை நான் ஒரு ஆர்கிடெக்ட், ஸோ நான் வந்து கணக்கு எழுதி சம்பாதிக்கிறேன்.
ம். சரி. ம்.
ஸோ நான் வந்து ஃபோட்டோகிராஃபர், வீடியோகிராஃபர், நான் ஆன்லைன் இன்ஃப்ளூயன்சர்.
ஆ. ஆ. ஆ.
ஸோ அது என்னோடய ப்ரொஃபஷன்.
ம்.
ஸோ நான் வந்து பல கடைக்கு போய் பிரியாணி மட்டும் சாப்பிட்டு நான் வந்து வீடியோலாம் போட்டு அது மூலியமாக லைக்ஸ் எல்லாம் வந்து நான் அது மூலியமாக சம்பாதிக்கிறேன்.
ஆ. ஆ. ஆ.
யூடியூப்லேருந்து லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறேன். அப்போ
YouTubeல சம்பாதிச்சாலும் அதுக்கு income tax கட்டணும்.
கண்டிப்பாக உண்டு, ஃப்ரீலாம் கிடையாது.
ஓ! ஓகே. <laughs> சரி சார், சரி.
அவன் டிடிஎஸ் பிடிச்சதான் கொடுப்பான், யார் யூடியூப்காரன்.
ஓகே.
ஸோ அப்போ எனக்கு எந்த ஃபார்மு ஒன்னா கிடையாது, யார் யூடியூப்காரன் எம்ப்ளாயராக அவங்களுக்கு கிடையாது.
ஆஹாஹா.
ஸோ நான் ரெண்டாம் நம்பர் ஃபார்மாக, ஏன்னா நான் வந்து சம்பளதாரர் ப்ளஸ் எனக்கு அதர் இன்கம் இருந்ததுன்னா நான் போவேன். நான் வந்து வியாபாரம், எனக்கு வியாபாரம் இல்லை நான் ப்ரொஃபஷன்.
இந்த மூணு ஒண்ணா இருந்தாலும், இப்ப நான் சம்பளதாரர், நான் வந்து வ- இப்ப கேபிட்டல் கெயின் டாக்ஸும் எனக்கு வருது, நான் வியாபாரமும் பண்றேன்.
அப்போ நான் யூடியூபராகவும் இருக்கேன்.
ஆ.
அப்போ மூணாம் நம்பர்.
ஓகே. மூணு நம்பர் மட்டும் தான், ஒன் டூ பண்ணணும் தேவையில்ல.
ஏன்னா மூணா நான் ஒன் டூ கிடையாது, ஏதோ ஒரு ஃபார்ம் தான் செலக்ட் பண்ணணும்.
ஓகே. சரி சார், சரி.
ஏன்னா அந்த மூணாம் நம்பர் ஃபார்ம்லேயே வந்து சம்பளம் வாங்கின இடமும் இருக்கும், ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் இன்கமும் இருக்கும், கேபிட்டல் கெயின்ஸ் ரிலேட்டட் இன்கமும் இருக்கும், உங்களுடைய இந்த பிஸ்னஸ் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷனும் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
சரி. ஓகே. சரி. ஓகே.
ஸோ அது வந்து மூணாம் நம்பர் ஃபார்ம். ஸோ சிம்பிள்.
ம்.
அதே மாதிரி தான் வட்டி, டிவிடன் வந்திருக்கு, அதுக்கும் தனியாக ஒரு இடம் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த அந்த இப்படி போட்டுக்கலாம்.
சரி சார்.
So One two three தான்.
okay. ஓகே.
ஸோ வியாபாரமே பண்ணல அப்படின்னா ஒன்றா ரெண்டா, நான் சம்பளம் மட்டும் வாங்குறேன், நான் வந்து கேபிட்டல் கெயின்ஸ் ஒன்றே கால் கம்மியாக இருக்குன்னா ஒன்று, ஒன்னே கால் ஜாஸ்தியாக வந்துருது அப்படின்னா ரெண்டு, வியாபாரமும் பண்ணிட்டு இருக்கேன், இல்லை நான் வியாபாரி மட்டும்தான், இல்லை ப்ரொஃபஷனல் அப்படின்னா மூணு.
ஆ. ஓகே. ம். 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 ம்.
சிம்பிள்.
ஓ, Super sir.
நாலாம் நம்பர் ஃபார்ம் எப்படின்னா, நான் வியாபாரி, ஆனால் என்னோட டர்ன் ஓவர் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
ம். ம்.
ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஃபார்ட்டி ஃபோர் ஏடி அப்படின்னு ஒரு செக்ஷன் சொல்லுவோம்.
ம்.
அதில் வந்து என்ன சொல்கிறாங்க, புஸ்தகத்தெல்லாம் மெயின்டைன் பண்ணாதீங்க.
ஆ.
ஆமாம், என்ன சொல்கிறேன், ரெண்டு கோடி உங்கள் டர்ன் ஓவர் கீழே இருக்கா, மாதம் வந்து பத்து லட்ச ரூபா வியாபாரம் பண்ணுறேன்.
ஆ.
நான் வந்து ஒரு ஒரு காய்கறி கடை வச்சுருக்கேன்.
சரி.
அதாவது இந்த பழமுதிர் சோலை மாதிரி ஒரு காய்கறி கடை வச்சுருக்கேன், சோலை.
ம். ம். ம்.
ஓகே, ஸோ அந்த சோலையில் மாதம் டர்ன் ஓவர் பத்து லட்சம்.
ம்.
ஸோ வருஷத்துக்கு ஒரு கோடி இருபது லட்சம்.
ம்.
இதுக்கு போயிட்டு கணக்கெல்லாம் புஸ்தகம்லாம் வச்சுட்டுலாம் கஷ்டம் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க?
ம்.
ஸோ வியாபாரியா, ரீட்டைல் பிஸ்னஸா, சரி மொத்த டர்ன் ஓவரில் எட்டு பர்சன்ட் உன்னோட இன்கம்பா,
ம். சரி. ஆ.
சிம்பிளா.
ஆ.
ஸோ அப்புறம் என்ன ஆயிடுது, ஒரு ஒம்பது லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா, ஒரு கோடி அறுபது லட்சத்தில் எட்டு percent nine lakh and sixty thousand.
ஆ.
இந்த Nine lakh sixty தௌசண்ட்க்கு என்ன டேக்ஸ் வருது கம்ப்யூட் பண்ணி ஃபைல் பண்ணுறேன்.
Okay. ஆ. Okay. Okay.
No books.
Okay.
ஆமாம், ரெண்டு கோடி வரைக்கும்.
ரெண்டு கோடி வரைக்கும். ஓகே.
ஆனால் நான் என்ன பண்ணுறேன்னா, இது வந்து எல்லாமே கே கேஷே வாங்கலை, யூபிஐ வச்சிருக்கேன்.
ம். ம், ம், ம்.
யார் வந்தாலும் யூபிஐ தான், கேஷே கிடையாது.
சரி. சரி.
ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து டிரான்சாக்ஷன். அதே மாதிரி வாங்குற காய்கறி வாங்குறது, இது வந்து இதில் வாங்குறது, தூர்தால் வாங்குறது எல்லாமே வந்து பேமெண்ட்டு நான் ஆன்லைனில் தான் பண்ணுறேன்.
சரி, சரி.
யாருக்கும் வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் மட்டும் லிமிட் வச்சுருக்காங்க கேஷாக பண்ணலான்ட்டு.
ஆ.
தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டுக்கும் மேலே வந்து நான் ஆன்லைன் தான் பண்ணால் அந்த லிமிட் மூணு கோடி வரைக்கும்.
ஆ. ஓகே. சூப்பரு. ஆ.
ஸோ அப்போனா மாதத்துக்கு நான் வந்து ஒரு இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் டர்ன் ஓவர் பண்ணாலும் எனக்கு வந்து புஸ்தகம் மெயின்டைன் பண்ண வேண்டாம்.
ஆ. ஆ. சரி சார்.
ஆனால் எட்டு பர்சன்ட்
நீ உண்மையா இருக்கப்பா, அதனால உனக்கு கொஞ்சம் கூடுதல் சலுகைகள் கொடுக்குறேன்.
கொடுக்குறேன். ஏன்னா எல்லாம் பேங்க் பேங்க்ல வந்துடுது, யார்கிட்டன்னு வந்தது, யாருக்கு போச்சு அங்கேயே தெரியுதே.
சரி சார். Okay, okay.
So அப்போ அதுவே கணக்கு தானே.
சரி சார், சரி.
ஸோ பேங்க்ல எல்லாம் வந்துட்டுதானே ஆல்மோஸ்ட் அதான் கணக்கு. நீங்கள் அது திரும்ப அதை வந்து புஸ்தகத்தில் எழுதி வச்சுக்கணும்னு இல்லையா, அதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்தால் போருமே, உங்களோட சரித்திரம் சொல்லிவிடுமே.
ம். ம். ஸோ இப்போ நீங்கள் எல்லாமே யூபிஐ டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து கூடுதலாக மூணு கோடி ரூபா வரைக்கும் இந்த புக் ஃபைல் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா?
அதை புக்கு வச்சுக்க வேண்டாம், ஆனால் வரி கட்டணும்,
புக் வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறீங்க, வரி கட்டணும். இன்னொன்று நான் இதுக்கு என்ன கேட்குறேன்னா, நிறைய கடைகள்ல இப்போ நம்ம ரிச் ஸ்ட்ரீட்லையும் சரி, இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய பிராட்வே மாதிரியான மல்டிபிள் மார்க்கெட்ஸ்ல சரி, அங்கே வந்து கேஷ் டிரான்சாக்ஷன் மட்டுமே நடக்குதே சார், அதை ஏன் கண்டுக்க மாட்டேங்குது அரசாங்கம்?
அதை கண்டுக்கிறாங்க.
ஆ.
ஸோ அந்த இடத்துல முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா இடத்துலையும் வந்து யூபிஐ வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ யூபிஐல வந்தால் என்ன ஆகுது, இந்த நாற்பது லட்சத்துக்கு மேலே குட்ஸை வித்துட்டா அவங்க வந்து ஜிஎஸ்டியில் பதிவு பண்ணணும், பதிவே பண்ண மாட்டேங்கிறாங்க.
சரி. சரி. ஆ.
ஸோ ரோட்டு கடையில எல்லாம் வந்து இதெல்லாம் வச்சிடுறாங்க.
ம், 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 ம்.
ஸோ எல்லாம் வந்து மாதத்துக்கு வந்து எப்படியும் மூணு நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே டர்ன் ஓவர் ஆகிடுது.
ஆ.
ஸோ அப்போனா நாலு லட்சம் இன்ட்டு பன்னெண்டு போடுங்களேன். ஸோ அதுவே வந்து உங்களுக்கு நாற்பத்தெட்டு லட்ச ரூபா ஆகிடுது.
ஆமா.
ஸோ நாற்பது லட்சம்ங்கிறது நா நாற்பது லட்சம் தாண்டிட்டா நீங்கள் வந்து ஜிஎஸ்டியில் பதிவு பண்ணணும்.
ஆமா, ஆமா.
ஜிஎஸ்டிலேருந்து நோட்டீஸ் வருது அவங்களுக்கு.
ஆ.
ஸோ சும்மா ஒரு ரோட்டு கடை ரெஸ்டாரண்ட், அவங்க வந்து இட்லி தோசை அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு நாளைக்கே நான் வந்து ஒரு எப்படியும் ஒரு பதினஞ்சாயிரம் இருபதனாயிரம் ரூபா வியாபாரம் பண்ணிடுறாங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அப்போனா இருபதனாயிரம்னா நீங்கள் வந்து மாதத்துக்கு வந்து அப்படியே ஒரு ஆறு லட்சம் ரூபா ஆயிடுது, அஞ்சுலேருந்து ஆறு லட்சம் ரூபா ஆயிடுது.
ம். அதை தவி தவிர்க்கிறதுக்காக இவங்க இப்படி பண்றாங்களா சார்? கேஷ் டிரான்சாக்ஷன் மட்டும் பண்ணிக்கலாம்.
ஆ ஸோ அது வந்து அவங்களுக்கு நாற்பது லட்சத்துக்கு மேலே வந்துடுது.
சரி.
ஸோ அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் வந்துடுது, நீங்கள் பதிவே பண்ணாமல் வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, முதல்ல பதிவு பண்ணுங்க அப்படின்னு.
சரி, சரி. ம். ம். இதனால வரி ஏய்ப்பு அங்க நடக்குதுல்ல. மறைமுக வரி ஏய்ப்பு நடக்குதுல்ல.
ஆமாம், நேச்சுரல். ஏன்னா இப்போ நீங்கள் ரெஸ்டாரண்ட்டுன்னு போட்டிங்கன்னா ரெண்டு இட்லி ஒரு வடை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி வந்து கலெக்ட் பண்ணி கட்டணும், மக்கள் கிட்ட இருந்து வாங்கி கட்டணும்.
ம். ம். ஓகே. ஆமா.
ஸோ அப்போ அஞ்சு லட்சத்தில் அஞ்சு பர்சன்ட்டு அதுவே ஆயிடுத்து உங்களுக்கு இருபத்தாயிரம் ரூபா.
ம்.
இருபத்தாயிரம் ரூபா மாதம் கவர்மெண்ட்டுக்கு வரி வந்து கலெக்ட் பண்ணி கட்டணும்.
ம். ம். ம்.
ஸோ அவங்க வந்து அந்த இருபத்தாயிரத்தை கம்மியாக வந்து இட்லி கொடுக்குறாங்க.
ஆ.
ஸோ அதனால் அந்த ரோட்டு கடைங்கிறது ஆக்சுவலாக வந்து அதனால தான் சில மாநிலத்துலலாம் போனீங்கன்னா லைசன்ஸ்டு வெண்டார்னு சொல்லுவாங்க, ரைட்டா?
ஓகே.
ஏன்னா இடம் இருக்காது. ஸோ நான் என்ன பண்ணுவேன், இப்போ பாம்பேலாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து லைசன்ஸ்டு வெண்டார்னு கொடுப்பாங்க மகாராஷ்டிராவில்.
ம். ம். ம்.
வேற வேற ஆள் பண்ண முடியாது.
ம்.
ஸோ அவன் அந்த அவனுக்கு வந்து அது மகாராஷ்டிரா கார்பரேஷனுக்கு வந்து லைசன்ஸ்
நீங்க இந்த இந்த ரோட்டு கடைன்னு சொல்ற அந்த சிறு குறு வணிகர்கள நான் குறிப்பிடல சார். இப்போ ஒரு கடை வச்சு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்ல கடை வச்சு, இப்போ ரிச்சி ஸ்ட்ரீட் போனா தெரியும் உங்களுக்கு. இப்போ பிராட்வேல போய் ஒரு நட் ஷாப் போனோம்னா, அங்க வந்து கேஷ் டிரான்சாக்ஷன் மட்டும்தான். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒருத்தர் பொருள் வாங்கினாலும் காசு கொடுங்க, ஜிபேலாம் வேணாம் அப்படின்றாங்க.
இந்த இது வந்து உண்மையாக வரி ஏய்ப்பு தான்.
ஆ.
ஸோ இதை நாம் வந்து அந்த ரஜினிகாந்த் ஐயா வந்து ஒரு படத்தில் சொல்லுவார், பிளாக் மணி டிரான்சாக்ஷன் அப்படின்னு.
ம், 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 ம்.
இது ஃபுல்லு பிளாக் மணி தான்.
ம், ம்.
ஸோ இது ரிட்டர்னை ஃபைல் பண்ணி போலி ஆவணங்கள் கொடுத்து ரீஃபண்ட் வாங்குறது அது வேற, இது ஆவணங்களே கிடையாது, டிரான்சாக்ஷன் யாருக்குமே தெரியாது, அந்த மாதிரி பண்ணுறாங்க.
ம். ஓகே. ஆ.
ஸோ இது வந்து சர்ப்ரைஸ் விசிட் பண்ணுவாங்க.
சப் ஓகே.
ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து சர்ப்ரைஸாக விசிட் பண்ணுவாங்க.
ஓகே. ஆஹாஹா.
விசிட் பண்ணி கணக்கு புஸ்தகம் எடு, உன்னோட கேஷ் கல்லால் எவ்வளோ கேஷ் வந்தது, இதுக்கு வந்து பில் போட்டியா, ஓ பில்லே போடலையா, டர்ன்னு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் கொடுப்பாங்க.
ஆ. ஆ. Okay, okay.
ஆமாம், on the spot fine, spot fine.
Okay. Okay.
ஆமாம், ஸோ அது பண்ணுவாங்க. எவ்வளோ ஸ்டாக் இருக்குது இமீடியட்டாக ஃபோட்டோ கட்ட வீடியோலாம் எடுத்துருவாங்க, எடுத்து அதோட அசஸ் பண்ணுவாங்க.
ம், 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 ம்.
ஸோ இவ்வளவு ஸ்டாக் வந்து எப்படி வந்தது, எங்கேருந்து வாங்குற, யார் உனக்கு சப்ளை பண்ணுறாங்க, அங்கேயே ஸ்பாட்லேயே வந்து அவனுக்கு வந்து என்கொயரி நடக்கும்.
ம். ம். ஓகே. ஓகே.
இது ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட் செய்கிறாங்க.
Okay sir.
So அது அதுவும் முக்கியம். ஸோ அது மூலியமாகவும் இந்த மாதிரியான பீப்புளெலாம் வந்து உள்ள கொண்டா.
ம்.
ஸோ உண்மையாக நேர்மையாக அவங்க வந்து இல்லைங்க, எங்க எனக்கு மாதம் வந்து மூணு லட்சத்துக்கு மேலே எனக்கு டர்ன் ஓவர் கிடையாது. அப்புறம் என்ன ஆகுது, இன்டூ பன்னெண்டு போட்டிங்கன்னா முப்பத்தாறு லட்சம் நான் தாண்டல, இப்போ நாற்பது லட்சம் கூட நான் தாண்டல, நான் ஆக்சுவலாக வந்து பதிவு பண்ண வேண்டிய நெசசிட்டி கிடையாது, அவசியம் கிடையாது.
ம். ம்.
நீங்கள் வேணால் என்னுடைய சரக்கெல்லாம் பார்த்துக்கோங்க, நான் வந்து எவ்வளோ சரக்கு இருக்குது பாருங்கள், என்னோட ஸ்டாக் வந்து ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தான் இருக்கும்.
ஓகே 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 சரி.
ஸோ நான் வந்து ஒரு மாதத்துக்கு இந்த ஒரு ஸ்டாக் தான் டர்ன் ஓவர் பண்ணுவேன். ஸோ பன்ன ரெண்டு இன்ட்டு பன்னெண்டுனா இருபத்தி நாலு லட்சம் தான் என்னோட stock turn over.
Okay sir. So என்னுடைய நிறைய குறுக்கு கேள்விகளுக்குள்ள போயிட்டோம் சார். அடுத்து ஐடிஆர் ஃபோருக்கு வருவோம்.
ம் ஐடிஆர் ஃபோர் தான் நான் சொன்னேன்.
எஸ்.
இதுதான் வந்து ப்ரிசம்டிவ் டாக்ஸேஷன் பேர், இந்த எட்டு பர்சன்ட்டுங்கிறது.
ஆ ஆ ஓகே.
அதே மாதிரி அந்த எட்டு பர்சன்ட் டர்ன் ஓவரில் மூணு கோடி கீழே இருக்கிறவங்களுக்கு.
ம்
இதே மாதிரி நான் வந்து ப்ரொஃபஷனலாக இருக்கேன், நான் ஒரு ஃபோட்டோகிராஃபர்.
ம்
ஸோ அப்போது எனக்கு வந்து எழுபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் லிமிட் கொடுக்குறாங்க.
ம்
ஸோ அதில் வந்து பாதி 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 வந்து வருமான வரியாக நான் வந்து டிக்ளேர் பண்ணேன் இன்கமாக. இப்போ நான் வந்து மாதத்துக்கு வந்து மூணு லட்சம் ரூபா எனக்கு வருது.
ம் ம்
அப்போ மாச வருஷத்துக்கு முப்பத்தாறு லட்சம். முப்பத்தாறு லட்சத்தில் என்னோட வருமானம் எவ்வளோன்னா பாதி காமிக்கணும். ஏன்னா ப்ரொஃபஷனில் வந்து உங்களுக்கு செலவு வந்து, ஏன்னா நீங்கள் எதுவும் வாங்குறதும் இல்லை விற்கிறதும் இல்லை, ஒன்லி சர்வீஸ் தான்.
கண்டிப்பா.
ஸோ அதனால் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அதில் இன்கம்.
சரி.
ஸோ முப்பத்தாறு லட்சம் உங்களோட வருமானம்னா பதினெட்டு லட்சம் உங்களுடைய இன்கம், அதுக்கு மேலே காமிக்கலாம்.
சரி. ம்
ஸோ காமிச்சிட்டு அதுக்கு வந்து வரி கட்டிடும்.
ம் ம்
ஸோ சில பேர் வந்து எனக்கு மாதம் ஒன்று ஒன்று ரெண்டு லட்சம் தான் எனக்கு வரும். இப்போ இருபத்தி நாலு லட்சம், இருபத்தி நாலு லட்சத்தில் பாதி பன்னெண்டு லட்சம் காமிச்சிருக்கேன். இல்லை இல்லை எனக்கு அவ்வளோலாம் எனக்கு நிற்கலைங்க, நான் வந்து நான் சம்பளம் கொடுக்குறேன், நான் வந்து ரெண்ட் கொடுக்குறேன், எனக்கு வந்து ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சத்துக்கு மேலே நிற்கிறேன். அப்போ கணக்கு காமிங்க.
ஓகே.
ஸோ கணக்கு வச்சுக்கோங்க.
ம்
ஸோ இது இதுதான் வந்து ஐடிஆர் ஃபோர்.
ம்
ஐடிஆர் ஃபைவ்ங்கிறது அசோசியேஷன்ஸ்க்கு.
ம்
ஸோ இந்த மாதிரி ட்ரேட் அசோசியேஷன், ப்ரொஃபஷனல் அசோசியேஷன், இந்த மாதிரி இப்போல்லாம் வந்து பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அவங்களுடைய ரெசிடென்ஷியல் வெல்ஃபேர் அசோசியேஷன்ஸ்லாம் இருக்கும்.
ம்
அது அதுவே வந்து இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருக்கிட்டையும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்லாம் வாங்கி டெபாசிட் பண்ணி அதில் வட்டி வரும், வட்டியிலேருந்து செலவு பண்ணுவாங்க, சப்ஸ்கிரிப்ஷன் அதுலேருந்து செலவு பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் மியூச்சுவல் அசோசியேஷன். அதில் ஏதாவது இந்த வட்டி வந்து வருமானம், மற்றவங்க கிட்ட சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கி அப்படியே செலவு பண்ணிட்டாங்கன்னா அது வருமானம் கிடையாது. ஸோ நமக்கு நாமே திட்டம் மாதிரி, நம்ம நான் ஒரு நூறுரூவா போகிறேன், நீங்கள் ஒரு நூறுரூவா போகிறீங்க, இரநூறுவா போட்டு நாம போய் பாலாஜி பவனில் போயிட்டு இட்லி சாப்பிட்டோம்னா பாக்கி எதாவது இருந்தால் அது வரி வருமா? நம்ம நம்ம காசு நாமளே வந்து பிரிச்சுப்போம். ஸோ வருமானம் கிடையாது. ஆனால் வட்டி வந்ததுன்னா அது வருமானம். ஸோ அவங்கெல்லாம் வந்து ஐடிஆர் ஃபைவ்ல வந்து ரிட்டர்னை ஃபைல் பண்ணுவாங்க. ஸோ அத்தனை சொசைட்டிஸும், so housing societies, association, trade bodies, partnership firms. So partnership firms வந்து இன்னைக்கு லட்சத்தில் இருக்குது. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரஸ்ட்டு வந்து ரிஜிஸ்டர்டு இன்கம் டேக்ஸில் பதிவு பண்ணாத ட்ரஸ்ட்டு, அதாவது அன்ரிஜிஸ்டர்டு ட்ரஸ்ட் நிறையா இருக்குது. அவங்களும் ஐடிஆர் ஃபைவ் தான் ஃபைல் பண்ணணும். ஏன்னா அவங்களும் அசோசியேஷன் தான். ஸோ அவங்க எல்லாருமே வந்து ஐடிஆர் ஃபைவ்ல தான் வந்து பண்ணணும். ஸோ அவங்களுக்கு வந்து சம்பளம் வராது. ஏன்னா இந்த மாதிரி ஆர்கனைசேஷன் சம்பளம் எங்கே வரும்?
கரெக்ட்.
ஸோ மேபி ப்ராப்பர்ட்டி இருந்தானா விற்று அதை வந்து வாடகை விட்டு வாடகை வருமானம் வரும்.
ம்
மேபி அதான் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் அதை விற்றாங்கன்னா கேபிட்டல் கெயின்ஸ் வரும், இல்லை வட்டி வரும். சம்டைம்ஸ் அவங்களே வந்து அதான் கடை கடை நடத்துவாங்க, அதுலேருந்து வந்து Business income.
ம்
So இந்த மாதிரி அந்த ஐடிஆர் ஃபைவ் இருக்கும்.
ம்.
ஆறாம் நம்பர் வந்து ஒன்லி ஃபார் கம்பெனி.
ஓகே.
எல்லா கம்பெனிஸ்க்கும் இந்தியாவில் மட்டும் மொத்தம் எப்படியும் ஒரு பதிமூணு லட்சம் கம்பெனி இருக்கு.
Okay sir. Corporate companies நீங்க சொல்றீங்க.
Corporates corporates private limited, public limited, section eight companies.
Okay. Okay. சரி.
ஸோ இத்தனை கம்பெனிஸ் இருக்கு. அதில் ஆக்டிவ்னு சொன்னீங்கன்னா ஒரு எட்டரை லட்சம் கம்பெனிஸ் வரும்.
ம்.
அதில் ஐம்பதாயிரம் கம்பெனி வந்து பப்ளிக் லிமிடெட்.
ம்.
ஸோ அதில் நாலாயிரம் ஐயாயிரம் கம்பெனி வந்து லிஸ்டட் கம்பெனி.
ஓ.
ஆமாம், so in stock exchange.
Okay.
So இதான் வந்து ஸ்ப்ரெட். ஸோ இந்த எட்டரை லட்சம் கம்பெனியும் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணோம் ஐடிஆர் சிக்ஸில் தான். ப்ளஸ் எல்எல்பிஸும் லிமிடெட் லைபிலிட்டி பார்ட்னர்ஷிப்ஸும் அவங்களும் ஐடிஆர் சிக்ஸில் தான் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும்.
ம்.
செவனுங்கிறது purely for charitable charitable religious trust.
ம்.
ஆனால் அவங்க இன்கம் டேக்ஸில் பதிவு பண்ணியிருக்கணும்.
ஓகே.
செக்ஷன் டுவெல் ஏபியில் அவங்க வந்து அந்த எக்ஸம்ஷன் சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும், இல்லை டென் டுவெண்ட்டி த்ரீ சியில் எக்ஸம்ஷன் சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும். இருந்தால் அவங்க மட்டும் இந்த ஐடிஆர் செவனில் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும்.
ம்.
ஸோ ஐடிஆர் செவனுங்கிறது அது ஒரு தனி, இந்த ஏழாம் நம்பருங்கிறது only for so நான் profit organisation, என்பிஓஸ்க்கு மட்டும்.
ம். I T R one to seven டீட்டெயில்டாக explain பண்ணீங்க. இப்போ சம்பளதாரர்களுக்கு இன்னொரு ஃபார்ம் ரொம்ப முக்கியமாக பரிச்சயமானது என்னன்னா ஃபார்ம் சிக்ஸ்டீன். அதில் பார்ட் ஏ பார்ட் பி அது இருந்தால் தான் ஐடிஆரை ஃபைல் பண்ண முடியுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. அந்த ஃபார்ம் சிக்ஸ்டீனை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.